இன்று பீஷ்மாஷ்டமி. தன் தந்தையின் பொருட்டு திருமணமே செய்யப்போவது இல்லை எனும் உயர்ந்த சத்தியத்தை செய்த பிதாமகர் பீஷ்மர் சித்தி அடைந்த தினமே பீஷ்மாஷ்டமி எனும் நன்னாள். இந்த நாள் தை மாத வளர்பிறை அஷ்டமியில் அனுசரிக்கப்படுகிறது. ஓம் பீஷ்மாய நமஹா என்று 3 முறை தண்ணீரை கைகளினால் அர்க்கியமாக விட வேண்டும். இதனால் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் என்பது நம் முன்னோர்கள் கண்ட உண்மை. பீஷ்மர் கங்கையின் புதல்வன் என்று பதில் கிடைத்தாலும் இவர் அஷ்ட வசுக்களில் ஒருவர் என்று புராணம் கூறுகின்றது. பிரம்மதேவருடைய சபையில் தேவர்கள் கூடியிருந்தார்கள். இக்ஷ்வாகு பரம்பரையை சேர்ந்த மன்னன் மகாபிஷக் என்பவனும் சபையில் அமர்ந்திருந்தான். அந்த சமயத்தில் கங்காதேவி சபைக்குள் நுழைந்தாள். அப்பொழுது வீசிய சுகமான காற்றில் கங்காதேவியின் மேலாடை விலகியது. தேவர்கள் அனைவரும் நிலத்தை நோக்கி குனிந்து கொண்டார்கள். ஆனால் மன்னனான மகாபிஷக்கோ கங்காதேவியின் அழகை ரசித்தான். இதை கண்ட பிரம்மதேவரின் கண்கள் சிவந்தன. நீ பூமியில் மானிடனாக பிறப்பாய். இந்த கங்காதேவியே உனக்கு மனைவியாக வருவாள். அவள் நீ விரும்பாத காரியத்தை செய்வாள். அதை கண்டு உனக்கு எப்பொழுது கோபம் வருகிறதோ அப்பொழுது உங்கள் இருவருக்கும் சாப விமோசனம் கிட்டும் என்றார். பிரம்மதேவனால் சபிக்கப்பட்ட மகாபிஷக் பூலோகத்தில் சந்தனு என்ற மன்னனாக பிறந்தான். ஒரு நாள் சந்தனு மன்னன் கங்கை கரையில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது ஓர் அழகிய பெண்ணை கண்டான். அவளை மணக்க விரும்பி அவளை நாடினான். அவள் ஓர் நிபந்தனை விதித்தாள். மன்னா, என்னை திருமணம் செய்து கொண்டதும் பிறக்கும் குழந்தைகள் எனக்கு சொந்தம். அந்த குழந்தைகளை என் விருப்பப்படி கையாள்வேன். அதற்கு நீ என்னிடம் விளக்கம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் நான் அன்றே உன்னை விட்டு விலகிவிடுவேன் என்றாள். சந்தனுவும் அவள் அழகில் மயங்கி அவள் சொன்ன நிபந்தனைக்கு கட்டுப்பட்டான். இருவருக்கும் திருமணம் நடந்தது. நிபந்தனை விதித்த பெண்தான் கங்காதேவி. திருமணத்திற்கு பின் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை எடுத்துச் சென்று நதியில் சங்கமம் ஆக்கினாள். இப்படியாக 7 குழந்தைகளை கங்கை நதியில் சங்கமம் ஆக்கினாள். தன்னை விட்டு விலகி விடுவாளோ என்ற அச்சத்தில் கங்காதேவியிடம் எதுவும் கேட்காமல் இருந்தான் சந்தனு மகாராஜா. என்றாலும் பிள்ளை பாசம் காரணமாக 8வது குழந்தை பிறந்ததும் கங்காதேவியை தடுத்தான். நிபந்தனையை மன்னன் மீறிவிட்டதால் அவனிடமிருந்து விலகினாள் கங்காதேவி. கங்காதேவி குழந்தைகளாக பிறந்து நற்கதி அடைந்தவர்கள் வசுக்கள் ஆவர். 8வதாக பிறந்த குழந்தைதான் பின்னர் பீஷ்மர் என அழைக்கப்பட்டார். அஷ்ட வசுக்களில் ஒருவன் பிரபாசன் என்பவன். அவனது மனைவி வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் இருந்த அழகிய பசுவான நந்தினியை கண்டான். அதை எப்படியும் கைப்பற்றி தன்னிடம் தருமாறு கணவனிடம் வேண்டினார். மனைவியின் மீது இருந்த பிரேமையால் வசிஷ்ட முனிவர் ஆசிரமத்தில் இல்லாத சமயம் தன் தோழர்களான 7 பேர்களுடன் சென்று நந்தினி என்ற பசுவை திருடி தன் மனைவியிடம் கொடுத்தான். ஆசிரமத்திற்கு வந்த முனிவர் பசுவை காணாமல் திகைத்தார். தன் தவ வலிமையால் என்ன நடந்தது என்பதை அறிந்தார். அஷ்ட வசுக்களையும் உடனே அழைத்து விசாரித்தார். உண்மையை சொன்னார்கள். நந்தினி என்ற பசுவையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இருந்தாலும் கோபம் தணியாத முனிவர் அஷ்ட வசுக்களையும் பார்த்து சாபம் கொடுத்தார். அஷ்ட வசுக்களில் 7 பேர் பிரபாசனுக்கு உடந்தையாக இருந்ததால் பூலோகத்தில் பிறந்து உடனே சாப விமோசனம் அடைவீர்கள். ஆனால் மனைவிக்காக நந்தினியை திருடிய எட்டாவது வசுவான பிரபாசன் மட்டும் பூலோகத்தில் பிறப்பது மட்டுமல்லாமல் நெடுங்காலம் வாழ்ந்து பல சோதனைக்கு ஆளாவான் என்றார். அந்த பிரபாசனே கங்காதேவிக்கு எட்டாவதாக பிறந்த குழந்தை. அது அவளிடமே வளர்ந்தது. அந்த குழந்தைக்கு பரசுராமர் என்ற அந்தன வேத விற்பன்னரிடம் சகல கலைகளையும் கற்பிக்கச் செய்து சிறந்த வீரனாக திகழும்படி வளர்த்தாள். தன் மகனுக்கு 36 வயதான பொழுது சந்தனு மன்னனை சந்தித்து அவனிடம் மகனை ஒப்படைத்தாள் கங்காதேவி. ஆனால் சந்தனு மன்னன் கங்கை கரையோரம் மீனவ பெண் ஒருத்தியை கண்டான். அவள் அழகில் மயங்கிய சந்தனு அவள் தந்தையை சந்தித்து அவளை மணக்க விரும்புவதாக கூறவே செம்படவ மன்னன் ஓர் கடுமையான நிபந்தனையை விதித்தான். என் மகளுக்கும் உமக்கும் திருமணம் நடைபெற வேண்டுமென்றால் உங்கள் மைந்தனுக்கு எக்காரணத்தை கொண்டும் ராஜ்யத்தை ஆளும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடாது. என் மகள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைதான் வருங்காலத்தில் அரச பட்டம் சூட்டப்பெற்று அரசாள வேண்டும். இதற்கு சம்மதமானால் திருமணம் நடைபெறும் என்று கூறினான். இந்த பதிலை எதிர்பாராத சந்தனு மிகவும் கவலை கொண்டான். செம்படவ மன்னன் மகளான சத்தியவதியை நினைத்து சோர்வடைந்து மெலிந்தான். தன் தந்தையின் நிலையை அறிந்த கங்கையின் மைந்தன் செம்படவ மன்னனை சந்தித்தான். நான் தான் கங்கையின் மைந்தன் கங்காதத்தன், சந்தனு மன்னனின் மகன். என் தந்தை உங்கள் மகள் சத்தியவதியை மிகவும் நேசிக்கிறார். அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். உங்கள் நிபந்தனைப்படி உங்கள் பேரன் வருங்காலத்தில் பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அரசாட்சி செய்யலாம். நான் அரச வாழ்க்கையிலிருந்து விலகிப் போகிறேன். அது மட்டுமல்ல, நான் என்றும் சுத்த பிரம்மச்சாரியாகவே இருப்பேன். எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இது என் தாய் கங்காதேவியின் மேல் சத்தியம் என்று வாக்குறுதி கொடுத்தான். அப்பொழுது பீஷ்மா பீஷ்மா என்று கங்கையின் மைந்தன் மேல் தேவர்கள் மலர்மழை பொழிந்தார்கள். பீஷ்மர் என்றால் கடுமையான விரதத்தை மேற்கொள்பவன் என்பது பொருள். இதற்கு பிறகுதான் கங்கையின் மைந்தனாக கங்காதத்தனை பீஷ்மர் என்று எல்லோரும் அழைத்தார்கள். சந்தனுவிற்கும் செம்படவ மன்னன் மகள் சத்தியவதிக்கும் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தன. வருடங்கள் பல கடந்தன. சந்தனு மன்னன் காலமானான். சந்தனுவின் மறைவிற்கு பிறகு சந்தனுவிற்கும் சத்தியவதிக்கும் பிறந்த மூத்த மகன் சித்ராங்கதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார் பீஷ்மர். அவன் போர் ஒன்றில் மரணமடையவே இரண்டாவது மகன் விசித்திர வீரியனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பீஷ்மர் முயற்சிக்கையில் காசி மன்னனின் 3 மகள்களுக்கு சுயம்வரம் ஏற்பாடாகி இருந்தது. அந்த 3 பெண்களையும் பீஷ்மர் கடத்தி கொண்டு வந்தார். அதில் இருவர் விசித்திர வீரனை மணந்து கொண்டார்கள். மூத்தவளான அம்பை என்பவள் தான் சால்வன் என்ற மன்னனை விரும்புவதாகவும் அவனை மணக்கச் செல்கிறேன் என்று பீஷ்மரிடம் விடைபெற்றுச் சென்றாள். அவனோ அவளை ஏற்க மறுத்துவிட்டதால் பீஷ்மரிடம் திரும்பி வந்து, நான் கடத்தப்பட்டவள் என்பதால் என்னை சால்வன் மணக்க மறுத்துவிட்டான் என்று வருந்தினாள். பீஷ்மர் அவளுக்கு ஆறுதல் சொன்னார். அப்பொழுது அவள் மனதில் பீஷ்மரையே மணந்து கொண்டாள் என்ன என்ற எண்ணம் எழுந்தது. தன் விருப்பத்தை சொன்னாள் அம்பை. பீஷ்மரோ தான் சுத்த பிரம்மச்சாரி என்றும் சத்தியம் தவறமாட்டேன் என்றும் சொன்னதுடன் உனக்கு ஏற்றவனை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினார். அவளோ அவரையே மணப்பேன் என்று உறுதியாக இருந்தாள். பீஷ்மரின் குருநாதரான பரசுராமர் சொன்னால் பீஷ்மர் கேட்பார் என்று அம்பை பரசுராமரிடம் சென்று விஷயத்தை கூறினார். பரசுராமரும் செய்வதாக வாக்குறுதி அளித்து பீஷ்மரை சந்திக்க முற்பட்டார். பரசுராமர் சொன்னபொழுதும் பீஷ்மர் ஏற்கவில்லை. எனவே இருவருக்கும் பகை ஏற்பட்டது. அதன் விளைவால் இருவருக்கும் போரும் ஆரம்பமானது. 23 நாட்கள் போர் நடந்தது. பரசுராமரால் பீஷ்மரை வெல்ல முடியவில்லை. இந்த போரை கண்ட நாரதர் பரசுராமரிடம், குருவானவர் அந்தணர், அந்தணரிடம் போர் செய்வது தர்மப்படி நியதியில்லை, போரை தவிர்க்கவும், சத்தியர்களே போருக்கு தகுந்தவர்கள் என்று சமாதானம் கூறி போரை நிறுத்தினார். பின்னர் அம்பையை சந்தித்த பரசுராமர் தன் நிலையை கூறினார். என்னை மணக்க மறுத்த பீஷ்மரை எப்படியும் நானே கொல்வேன் என்று சபதமிட்ட அம்பை தன்னை மாய்த்து கொண்டார். மறுபிறவியில் அம்பை துருபதன் என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்தார். அவளை வளர்த்துவிட்ட நிலையில் அவள் பிறவி காரணத்தை அறிந்து கொண்ட துருபதன் பீஷ்மரின் பகைக்கு அஞ்சி அவளை காட்டுக்கு அனுப்பினான். அரண்மனையிலிருந்து வெளியேறிய அவள் பெயர் சிகண்டினி. சிகண்டினி எப்படியும் பீஷ்மரை கொல்ல வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் இருந்தார். பீஷ்மரை பற்றிய முழு விவரங்களையும் சேகரித்தார். சுத்த வீரனுடன் போர் புரிவாரே அன்றி அவர் எதிரே பெண்ணோ அலியோ வந்தால் போர் புரிய மாட்டார் என்பதை அறிந்த அம்பையான சிகண்டினி துணன் என்ற கந்தர்வன் உதவியால் ஆணாக மாறினார். இப்பொழுது இவள், அதாவது இவன் பெயர் சிகண்டி, ஒரு திருநங்கையாக திகழ்ந்தான். ஆணாக மாறிய சிகண்டி தன் தந்தையை சந்தித்து, இனி பீஷ்மரை கண்டு பயப்பட வேண்டாம், அவரை எப்படியும் கொல்வேன், அல்லது அவர் மரணத்திற்கு காரணமாக நான் திகழ்வேன் என்று சபதமிட்டார். துருபதன் செய்வதறியாது கவலைப்பட்டான். பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூளும் நிலை ஏற்பட்டது. விதிவசத்தால் பீஷ்மர் துரியோதனன் பக்கம் இருந்தார். துரியோதனன் படைகளுக்கு தலைமை தாங்கிய பீஷ்மர் போர்முனையில் அர்ஜுனனை சந்திக்கும் நிலை ஏற்பட்டது. பீஷ்மரை கொல்ல தக்க சமயத்தை எதிர்பார்த்தபடி சிகண்டி போர்முனைக்கு வந்தார். சுத்த வீரனுடன் தான் போர் புரிவேன் என்ற கொள்கையுடன் இருக்கக்கூடிய பீஷ்மரின் முன் வந்து பீஷ்மருக்கு சவால் விட்டார். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் காட்சி தந்த சிகண்டியுடன் போர் புரிய விருப்பமில்லாத பீஷ்மர் தயங்கினார். அர்ஜுனன் பீஷ்மர் மீது அம்பு எய்வதற்கு முன் சிகண்டி பீஷ்மர் மீது அம்பு எய்தார். அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்தி போர் புரிகிறான் என்பதை அறிந்த பீஷ்மர் சிகண்டி எய்த அம்பினை இடது கையால் பிடித்து முறித்து எறிந்தார். அப்பொழுது அர்ஜுனன் பீஷ்மர் மீது சரமாரியாக அம்புகளை எய்தான். அந்த அம்புகளால் துளைக்கப்பட்ட பீஷ்மர் கீழே சாய்ந்தார். ஆனால் பூமியில் விழாமல் அந்த அம்புகள் படுக்கையாக பூமியில் பதிந்து பீஷ்மரை தாங்கின. ஆனால் உயிர் பிரியவே இல்லை. தான் விரும்பிய நேரத்தில் முக்தியடையலாம் என்ற வரத்தின்படி உத்தராயண புண்ணிய காலத்திற்காக காத்திருந்தார் பீஷ்மர். உத்தராயண காலமும் வந்தது. ஆனால் பீஷ்மரின் உயிர் அவர் விரும்பியது போல பிரியாததால் அவஸ்தைக்கு உள்ளானார். காரணம் என்ன என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். உத்தராயண காலத்தில் உயிர் பிரிந்தால் எந்த தடையுமின்றி சொர்க்கம் போகலாம் என்பது சாஸ்திரம் சொல்லும் விதி. அனைவரும் வந்து அவரை தரிசித்து விட்டு சென்றார்கள். பஞ்ச பாண்டவர்களும் பகவான் கிருஷ்ணரும் வந்திருந்தார்கள். பீஷ்மர் யார் மீதும் கோபப்படவே இல்லை. அனைவருக்கும் இருக்கும் நிலையிலும் போதனைகள் பல கூறினார். அதில் ஒன்றுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். தான் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லையே ஏன்? மனதிற்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே வந்தார் வேதவியாசர். வியாசரை கண்டதும் அவரிடம் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மரே, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. அந்த வகையில்தான் இப்பொழுது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடலளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும். அந்த வேதனையே பெரும் தண்டனைதான் என்றார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துயில் உரிந்த பொழுது அந்த அவையில் இருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. இது அநீதி என்று குரலும் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்பொழுது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிர்ப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார். யார் ஒருவர் தான் செய்தது மகாபாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்பொழுது அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்பொழுது உன் பாவத்தை உணர்ந்தாயோ அப்பொழுதே அது உன்னிடமிருந்து அகன்று விட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய பொழுது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் இருந்தும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்த அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடனும் அமர்ந்திருந்த பொழுது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று யோசிக்க உன் புத்தி இருக்குமிடமான உன் தலை ஆகியவற்றிற்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி. அப்படி என்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்க நிலையை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்க நிலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்க பத்திரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியையும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகின்றேன், அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்க நிலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தார். பீஷ்மருக்கு வருங்காலத்தில் சிராத்தம் போன்றவை செய்ய யாருமே இல்லையே, திருமணமாகாத நைஷ்டிக பிரம்மச்சாரியாக அவர் உயிர் நீத்து விட்டாரே என்று வருந்தினார் தர்மர். அப்பொழுது வியாசர், தர்மரே வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பிதிருக்கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட்ட ஓர் உயர்நிலைக்கு போய்விடுகிறார்கள். சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக திகழ்பவர்கள் தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக் கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் கிடைக்கும் என்று வியாசர் கூறினார். எனவே ரத சப்தமி அன்று ரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை தலையில் வைத்துக் கொண்டு சாஸ்திரத்தில் சொல்ல சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதற்காக மேன்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. தவிர ரத சப்தமிக்கு அடுத்த நாளான இன்றைய தினம் அஷ்டமி பீஷ்மாஷ்டமி அன்று புனித நீர்நிலைக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வும் நிரந்தரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. முடியாதவர்கள் மனமுருகி முன்னோர்களையும் பீஷ்மரையும் தியானித்துக் கொண்டு இந்த ஸ்துதியையாவது கேட்க வேண்டும், இந்த மகிமையையாவது கேட்க வேண்டும். பீஷ்மாஷ்டமி தர்ப்பண ஸ்லோகம். வையாக்ரபாதகோத்ராய சாங்கிருத்ய பிரவராய ச கங்காபுத்ராய பீஷ்மாய ஆஜன்ம பிரம்மச்சாரிணே. பீஷ்ம சாந்தணவோ வீரः சத்யவாதி ஜிதேந்திரியः ஆபிரத்பிரவாப்னோது புத்திரபௌத்ரோச்சிதாம் கிரியாம். வசூனாமவதாராய சந்தனோராத்மஜாய ச அர்க்யம் ததாமி பீஷ்மாய ஆஜன்ம பிரம்மச்சாரிணே. பீஷ்மாய நமஹ. இதம் அர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். பீஷ்ம உவாச இதி மதிருபகல்பிதா வித்ருஷ்ணா பகவதி சாத்வபுங்கவே விபூம்னி ஸ்வசுகமுபகதே க்வசித் விஹர்த்தும் பிரகிருதிமுபேயுஷி யத்பவ பிரவாஹ. த்ரிபுவனகமனம் தமாலவர்ணம் ரவிகரகௌரவராம்பரம் ததானே வபுரலககுலாவிருத்தானனாப்ஜம் விஜயசகேரதிரஸ்து மே ந வத்யா. யுதிதுரகரஜோ விதூம்ரவிஷ்கிருக் கச்சுலுளிதஸ்ரவமார்யலங்கதாஸ்யே மம நிஷிதசரைர்விபித்யமான த்வசி விலசத்கவச்சேஸ்து கிருஷ்ண ஆத்மா. சபதி சகிவச்சோ நிசம்ய மத்யே நிஜபரயோர்பலயோ ரதம் நிவிஷ்ய ஸ்திதவதி பரசைனிகாயுரக்ஷ்ணா ஹிருதவதி பார்த்தசகே ரதிர்மமஸ்து. व्यवहितपृथणामुखं निरीक्ष्य स्वजनवदाद्विमुखस्य दोषबुद्ध्या कुमतिमगरदात्मविद्यया यः चरणरतिः परमस्य तस्य मिस्तु. स्वनिगममपहाय मत्प्रतिज्ञां ऋतमधिकर्तुमवप्लुतो रथस्थः धृतरथचरणोऽभ्ययाच्चलद्गुरुः हरिरिव हन्तुमिभं गतोत्तरीयः.
शितविशिखहतो विशीर्णदंशः शतजपरिक्लुप्त आततायिनो मे प्रसममभिससारमत्वधार्थं स भवतु मे भगवान् गतिर्मुकुन्दः। विजयरथकुटुम्ब आत्ततोत्रे हृतहयरश्मिनित्तच्छ्रियक्षणीये भगवति रतिरस्तु मे मुमूर्षोः यमिगनिरीक्ष्य हता गता स्वरूपो ललितगतिविलासवल्गुहास प्रणयनिरीक्षणकल्पितोरुमाणोः कृतमनुकृतवर्त्य उन्मदान्दाः प्रकृतिमगन् किल यस्य गोपवध्वः मुनिगणनृपवर्यसङ्कुलिन्तः सदसि युधिष्ठिरराजसूय येषाम् अहनमुपपेद ईक्षणीयो मम दृशिगोचर एष आविरात्मा तमिममगमजं शरीरभाजां हृदि हृदि तिष्ठितमात्मकल्पितानां प्रतिदृशमिव नैकधार्कमेकं समधिगतोऽस्मि विधूतभेदमोहः। इति श्रीमद्भागवते महापुराणे प्रथमस्कन्धे नवमोऽध्याये भीष्मकृतभगवन् स्तुतिः सम्पूर्णम्।
ரொம்ப அற்புதமான தினம் இன்று. நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கவும், நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கவும் நாம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனும் கூடி நாளைக்கு போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.